காலையில அவன் ஆண்டி கோலத்துல இருப்பான், சாயந்தரம் ராஜ அலங்காரத்துல இருப்பான். காலையில நீங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லாம அவன் முன்னாடி போய் நின்னாலும் அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் அவன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவான் அப்படின்றதா ராஜ அலங்காரம். நான் பழனியை பத்தி சொல்லணும். தமிழ்நாட்டுல முதல் முதல்ல ஒரு கோவில்ல தங்கத்தேர் வந்ததுன்னா அது பழனியில தான். அதை உருவாக்கியவர் ஒரு தனி நபர், VVCR Murugesar அவர் பேரு. 1947ல அவர் மட்டும் ஒரு தங்கத்தேர் பழனிக்கு உருவாக்கி கொடுத்தார். இன்னைக்கும் அந்த தங்கத்தேர் தான் பழனியில இருக்கு. அதன் பிறகுதான் மற்ற கோவில்களுக்கு வந்தது. ஏன் ஒரு தனிநபர் பழனி கோவிலுக்கு தங்கத்தேர் செஞ்சு கொடுக்கணும்? அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல. முருகன் கிட்ட, பழனி முருகன் கிட்ட மனமுருகி வேண்டார். இரட்டை ஆண் குழந்தை பிறந்ததால் நன்றி கடனாக அதை கொடுத்தார். அப்போ முருகன் கிட்ட நாம ஒரு விஷயம் கேட்டா கேட்டதை விட அதிகமாக கொடுக்கக்கூடியவன் முருகன் அப்படின்றது நமக்கு தெரியுது. ரெண்டு கையால நாம அவனை கும்பிட்டா அவனுடைய 12 கரங்களால் நமக்கு அவன் அருளை தரக்கூடியவன். முருகன் ஏன் காலை சின்னதா வச்சிருக்கான் தெரியுமா? நாமெல்லாம் புடிச்சுக்கிறதுக்கு வசதியா சின்னதா வச்சுக்கிறான். அந்த சின்ன காலை நம்ம புடிச்சுக்கிட்டா பெரிய கையால இந்தா வச்சுக்கோ என்று கொடுக்கக்கூடியவன் தான் முருகப்பெருமான்.